அனைவருக்கும் வணக்கம். We are studying the art of Niyama Yogam. We are studying the art of Niyama Yogam for the past few months. This is evolution science. There is no side effect in the science. Any problem will not come to your body. எந்த பிரச்சனையும் உடம்புக்கு வராது. நோயற்ற வாழ்வு வாழலாம். கூகுளில் இலவச ஒரு வாரம் பயிற்சி இருக்குது, வந்து கலந்துக்குங்க. இந்த புத்தகத்தை வாங்கி அமேசானில் கிடைக்குது, வாங்கி படிங்க. அமேசானில் வீட்டுக்கே வந்துடும். இது வேணும்னா சிறு நன்கொடை கொடுத்து நீங்கள் வாங்கிக்கலாம். போக்குவரத்து செலவு, அஞ்சல் செலவு சேர்த்து ரொம்ப குறைந்த கட்டணம் தான். ஒரு மாதம் உங்களுக்கு பயிற்சி வேணும்னா நீங்கள் சொந்தமாக இதை கற்றுக்கலாம். அப்படி வேணுங்கிறத தொடர்பு கொள்ளலாம். இது பார்த்தீங்கன்னா பரிணாம அறிவியல் அடிப்படையாக கொண்டது. பசி தாகத்தை கட்டுப்படுத்தினால் நீங்கள் 100 ஆண்டுகள் வாழலாம். அப்போ விரும்புகிறப்ப நீங்கள் சாதாரண உணவை சாப்பிட்டு சுத்தப்படுத்திக் கொள்ளலாம். நானும் அப்படித்தான். ஆக பசிதாகம் என்பது மரணத்தை உறுதி செய்கிறது. பசி என்பது மரணத்தை உறுதி செய்கிறது. பசி என்பது கொடுமையான வீரியமுள்ள அந்த வேதிப்பொருளை உற்பத்தி பண்ணுகிறது. அந்த வேதிப்பொருளை கீழே இழுத்து விட வேண்டும். அதற்கு தான் கீரை காய்கறி பயன்படுத்தினார்கள். யோகிகள் நீரை பயன்படுத்தினார்கள். யோகிகள் என்பது அன்னப்பாதையை தூய்மை செய்து பிறகு கெட்டுப்போன உடம்பை சுத்தமாக்கி விடுவார்கள். அதுக்கு வானப்பிரஸ்தம்னு சொல்லுவாங்க. இந்த வானப்பிரஸ்தம் என்பது கெட்டுப்போன உடம்பை சுத்தம் செய்து நாக்கில் வெள்ளை படியாமல் பார்த்து கொள்வார்கள். சிறுநீர் மலம் மற்ற தேகமாக பார்த்து கொள்வார்கள். குகையில் இயற்கையான பகுதியில் சென்று நினைத்து கொண்டே இருப்பார்கள். இயற்கையை நினைத்து கொண்டு திரும்புகின்ற பொழுது இந்த உச்சியின் வழியாக உயிர் வெளியே போயிடும். உடம்பு அப்படியே பதப்பட்ட உடலாக இருக்கும். அதை பூமியில் வச்சு மூடிடுவாங்க. அதுக்கு மேலே தமிழர்கள் அப்படி தான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆதி கால தமிழ் 10,000 ஆண்டு 20,000 ஆண்டுகளுக்கு முன்பாக அந்த யோகிகள் இருந்தார்கள். அந்த யோகிகள் உடல் தான் வந்து இந்தியாவில் தமிழ்நாட்டில் பார்த்தா எங்கெங்கே சிவனாலயம் இருக்குதோ அங்கெல்லாம் வந்து யோகிகள் இருப்பார்கள். இது இயற்கை முறை. இது வந்து செயற்கை முறை கிடையாது. ஆகினால் பகுத்தறிவை தாண்டி மனதை அடிப்படையாக கொண்டு, உடலையும் மனதையும் அடிப்படையாக கொண்டு, அறிவை மனதை அடிப்படையாக கொண்டு செய்கின்ற பயிற்சி முடியாது. மிகப்பெரிய தமிழர்களோட நாகரிகத்துக்கு சொந்தம் நமக்கு திருக்குறள். இது ஒரு மிகப்பெரிய ஒரு கருவி. தமிழர்கள் நாகரிகத்தினுடைய உச்சகட்டமே இதுதான். ஆக நான் இந்த இனியனாகிய நான் இந்த நீர் மருத்துவத்தை பின்பற்றி வாழ்கிறேன். இதை கண்டுபிடித்து வெளியே அறிமுகப்படுத்தியவர் பார்த்தீங்கன்னா வெங்கடேசன் என்கிற கட்டட பொறியாளர். வெங்கடேசன் என்கிற கட்டட பொறியாளர் உலகத்துக்கு அறிமுகப்படுத்தினார். சரிங்களா? இந்த உணவில்லாமல் வாழும் கலை என்பது இந்தியாவில் அறிமுகமாகி கிட்ட தமிழ்நாட்டில் அறிமுகமாகி ஏறத்தாழ கால் நூற்றாண்டுகள் மாறிவிட்டது, ஆகிவிட்டது. இதை அச்சடித்து கொடுத்தவர் பொள்ளாச்சி மகாலிங்கம், ஏபிடி மகாலிங்கமும் சக்தி குழும மகாலிங்கம், சக்தி சுகர் ஆலையினுடைய உரிமையாளருமான அருட்செல்வர் மகாலிங்கம் அவர்கள் இந்த புத்தகத்தை அச்சடித்து உலகத்துக்கு அறிமுகம் செய்தார். அவர் இந்த கருத்தை படித்து பார்த்து அவர் சித்தர் கொள்கை உடையவர், வள்ளலார் கொள்கையை பின்பற்றக்கூடியவர், வள்ளலார் மீது தீவிர அன்பாக இருந்தார். அந்த பணிகளை அயராது செய்து வந்தார். காந்திய கொள்கையின் மேல் அயராத ஆர்வமுடையவர். தமிழ் மொழி வளர்ச்சிக்கு பாடுபட்டார். தமிழும் சமஸ்கிருதம் இரு கண்களாக நினைத்தார். சமஸ்கிருதம் என்பது ஓசை நயம் உடையது. தமிழ் வந்து ஓசை நயமும் வரி வடிவும் உடையது என்று புரிந்து கொண்டார். ஆக ஏராளமான நூல்களை தமிழில் மொழிபெயர்த்தார். வெளிநாட்டில் இருக்கிற பல நூல்களை, உள்நாட்டில் இருக்கிற பல நூல்களை தமிழில் மொழிபெயர்த்தார். இப்படிலாம் சொல்லிகிட்டே போகலாம். இன்றைக்கும் அதை மொழிபெயர்ப்பு ஆராய்ச்சி மையம் இருக்கிறது, அவர் கட்டில் நடத்திட்டு இருக்கிறார். இவர் தான் அந்த புத்தகத்தை அறிமுகப்படுத்தினார். இதில் வந்து அவர் முன்னுரை வழங்கியிருக்காரு. அந்த முன்னுரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டுறேன். அருள்செல்வம் மகாலிங்கம் அவர்கள் முன்னுரை வழங்கியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா 9 ஒரு ஒழிய 9 இரு பொழுது ஒழிய 3 பொழுது உண்ணோம், 9 இரு பொழுது ஒழிய 3 பொழுது உண்ணோம், உறங்குவது இரவொழிய பகல் உறக்கம் செய்யோம், பெண்கள் தமை திங்களுக்கோர் காலமன்றி மருவுவோம், பெருந்தாகம் எடுத்திடினும் பெயர்த்து நீர் அருந்தோங்கிறார். பெருந்தாகம் எடுத்திடனும் பெயர்த்து நீர் அருந்தோம். உலகில் பல்வேறு உயிரினங்கள் தோன்றுகின்றன. டாக்டர் மகாலிங்கம், அருள்செல்வம் மகாலிங்கருடைய அந்த முகவரை முதல் பதிப்பின் அணிந்துரை, இந்த புத்தகத்தினுடைய அணிந்துரை வழங்கியிருக்கார். சரிங்களா? உலகின் பல்வேறு உயிரினங்கள் தோன்றுகின்றன, சில காலம் அவை வாழ்கின்றன, பின்னர் அழிகின்றன. இந்த உயிரினங்களில் மேம்பட்ட உயிரினமே மனித இனம். ஏனைய உயிரினங்களை விட உயர்வாக மனிதன் ஆறறிவு பெற்றுள்ளதால் மேம்பாடு அடைந்தவனாக கருதப்படுகிறான். கல்வி அறிவு பெறுகின்றான். மனிதன் வகை வகையாக விஞ்ஞானம் வளருவதற்கு அவன் அறிவை பயன்படுத்துகிறான். அவன் அதன் பயனாக தன் வாழ்க்கையை மேம்படுத்தி வசதியுடன் வாழ முன்னேறுகிறான். என்றாலும் அன்றாட வாழ்வில் மனிதன் நாள்தோறும் போராட்டங்களை சந்திக்க வேண்டியுள்ளது. இந்த போராட்டங்களுடனே தனது வாழ்க்கையை நடத்த வேண்டியுள்ளது. இந்த போராட்டம் வாழ்க்கையை நடத்த வேண்டியுள்ளது. கட்டாயத்துக்கு தள்ளப்படுகின்றான். குழந்தைகளை வளர்க்க, கல்வியை கற்பிக்க, வீடு கட்ட, இல்லறம் விடுதி நடத்த, இன்பங்களை துய்க்க ஆக எல்லாவற்றிற்கும் மனிதன் போராட வேண்டியிருக்கிறது. ஆனால் இவை எல்லாவற்றையும் விட அவன் உடல் நலத்துடன் வாழ நடத்தும் போராட்டமே மிகப்பெரிய போராட்டமாகும். ஆக எல்லா போராட்டங்களை விட அவன் உடல் நலத்துடன் வாழுகின்ற போராட்டம் மிகமானது. அந்த உடல் நலத்துடன் போராடுகின்ற பொழுது நீரை மருந்தாக கருதி நீரே சிறந்த உணவு என்று ஆராய்ச்சி பண்ணி வெங்கடேசன் நிரூபிச்சிருக்காருன்னு சொல்கிறார். ஆகையினால இதற்கான பயிற்சி கூகுளில் நடக்குது, வந்து கலந்துக்குங்க. நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம் பெறுவதற்கு பெரிய செலவில் எதுவும் பண்ணவே தேவையில்லை. இந்த புத்தகம் கூகுளில் கிடைக்குது, அமேசானில் கிடைக்குது, வாங்கி படிச்சுக்குங்க. இதுக்கு வந்து இலவச ஒரு வார பயிற்சி நடக்குது, அந்த பயிற்சி வந்து கலந்துக்குங்க. வாட்ஸ்அப்பில் இருக்குது, லிங்க் அனுப்புகிறேன், அதை கலந்துக்குங்க. வெற்றி பெறுங்க. குறைந்த செலவில் ஆரோக்கியத்தை பெறுங்க. இது மிகப்பெரிய தமிழர்களுடைய கண்டுபிடிப்பு. இந்த தமிழர்களுடைய கண்டுபிடிப்பு உலகமெங்கும் போக வேண்டும். ஜெர்மனியில் இருக்கிற ஆராய்ச்சி ஜெர்மன், இதுக்கு அடிப்படையே ஜெர்மனி தான். 95 விழுக்காடு ஜெர்மனி தத்துவமும் 5 விழுக்காடு தமிழ் தத்துவமான திருக்குறளிலிருந்து எடுத்து கையாளப்பட்டுள்ளது. அதை கண்டுபிடித்து நமக்கு கொடுத்தவர் வெங்கடேசன் என்கிற விஞ்ஞானி. வெங்கடேசன் என்கிற விஞ்ஞானி இல்லைன்னா யோகிகள் எப்படி வாழ்ந்தார்கள், எப்படி படிப்படியே செய்வது, பசித்தாகத்தை எப்படி வெல்லுவது, பரிணாம அறிவியலும் இயற்கையாக பரிணாம அறிவியல் என்ன சொல்கிறது என்பதெல்லாம் இதில் இருக்கிறது. அதனால்.
புரிந்து கொண்டு செயல்படுங்க. காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக இருந்த, இன்றைக்கி சைவத்துக்கு மாறி போகணும். காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக இருந்தங்க. மாலை ஒருவேளை மட்டும் வேண்டிய அளவுக்காக வைத்த கீரை அல்லது காய்கறிகளை சிறிதளவு அவல் சேர்த்து பிசைந்து சிறிதளவு சுவை சேர்த்து மலச்சிக்கல் நீங்குவதற்கு தொடர்ந்து உண்டுட்டு வாங்க. 180 நாள் செய்யுங்க. எடையும் குறையாது, நோயும் நீங்கிவிடும். படிப்படியாக எடை குறைந்து வரும். குறைந்து அவரவர்கள் எடைக்கு தகுந்த மாதிரி, அவர்கள் கழிவுடலுக்கு தகுந்த மாதிரி, கழிவுகள் எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு உடல் எடை குறையும். கழிவுகள் இல்லை அப்படின்னா உடல் எடை குறையாது. அதுக்கப்புறம் நீங்கள் நீரையே நீங்கள் அருந்தி காற்றையும் அருந்தி சுவாசம் வாழலாம். காற்றில் இருக்கிற நைட்ரஜன் வந்து உங்களுக்கு புரோட்டீனாக மாறிடும். இயற்கை உங்களை வந்து தன்னுடைய யார் சுத்தப்படுத்துகின்றார்களோ அவர்களை இயற்கை அழிய விடாது என்று புரிந்து கொள்ள வேண்டும். யார் உடலை சுத்தம் செய்கிறார்களோ அவர்களை இயற்கை அழிய விடாது. தான் அழிந்தாலும் தன் குழந்தைகளை காப்பாற்றும். எந்த சூழலையும் இந்த குழந்தைகளை காப்பாற்றுறது தான் இயற்கையின் வேலை, விண்வெளியில் வேலை. அதுக்கு தான் நமக்கு வந்து நைட்ரஜன் நிறைய உற்பத்தி பண்ணியிருக்குது. அதுக்கு தான் நமக்கு வந்து பூமியை சுற்றி எந்த காமா ரேடியேஷன் ஓடிட்டே இருக்குது, மின்காந்த அலைகள் ஓடிக்கொண்டே இருக்குது. அது முக்கியமான காமா கதிர்கள். அந்த காமா கதிர்கள் உயிர்கள் பயன்படுத்துகிறார்கள். நம்ம உடம்பு அந்த காமா கதிரை இழுத்து வாழுது. நமக்கு பச்சையம் இல்லாட்டியும், நமக்கு குளோரோஃபில் இல்லாட்டியும் நம்ம உடம்புல பச்சைய நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மெலோனின் என்கிற ஒரு பழுப்பு நிற தன்மை இருக்கிறது. அந்த பழுப்பு நிறம் வெளியே இருக்கிற மின்காந்த அலைகள் உறிந்து கொள்ளும். அது போக மின்காந்த அலைகள் உணர்வதை மூளை உணர முடியாது. ஆனால் செல்கள் உணர்ந்து கொள்ளும், டிஎன்ஏ உணர்ந்து கொள்ளும். டிஎன்ஏ வந்து மூளைக்கு செய்தி கொடுத்து நம்மளை சுறுசுறுப்பாக வைத்துக் கொள்ளும் என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையினால இயற்கை அழிந்தாலும் தன் குழந்தை அழுகி விடாது. ஆகினால் நோயற்ற வாழ்வு வாழலாம். இதை மலஜலமற்றதாக மாறிவிடலாம். ஒரு 6 மாதத்திற்குள் நீங்கள் முன்னேறி விடலாம். ஒரு மாதத்துக்குள் உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். தொடங்கிய 3 நாளிலும் முன்னேற்றம் கிடைக்கும். படிப்படியாக முன்னேறி 6 மாதத்தில் தூய உடலை பெற்று விடலாம். நடுநிலை பெற்ற உடல் இழைக்கவே இழைக்காது. ஒரு கட்டத்துக்கு மேல் உடம்பை இழைக்காது, இழைக்காது, இழைக்காது. என் உடம்பு வந்து 78 கிலோ இருந்து 58 கிலோ மாறிச்சு. 58 கிலோ இருந்ததுக்கப்புறம் என் உடம்பு இழைக்கல. இந்த எழுதிய வெங்கடேசனுடைய உடல் வந்து 93 கிலோவிலிருந்து 63 கிலோ மாறிச்சு. அதுக்கப்புறம் உடல் இழைக்கவே இல்லை. முக்தி நிலைக்கு அடையலாம். யார் வேணால் தூய வாழ்க்கை வாழலாம். 150 ஆண்டு 200 ஆண்டு சாதாரணமாக வாழ்ந்து நம்ம மறையலாம். நன்றி, வணக்கம்.